கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று தினத்தோடு இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாளை நாம் நிறைவு செய்திருக்கிறோம். கடந்த 40 நாட்களுக்கு மேலாக தபசு நாட்களை உயிர்த்தெழுந்த திருநாளோடு நிறைவு செய்தது மட்டுமல்ல, தொடர்ந்து உயிர்த்தெழுதலை நாம் அறிக்கையிடுகின்ற மக்களாய் கடந்து வர வேண்டும் என்பதுதான் கிறிஸ்தவர்களுக்கு நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற ஒரு அர்ப்பணிப்பும் ஒரு பொருத்தனையும் கூட அதை ஏற்றுக்கொள்ளலாம். இந்த நாளிலே மார்க்கு நற்செய்தியாளர் 16ஆம் அதிகாரத்திலே 6வது வசனத்திலே உயிர்த்தெழுதலின் சம்பவத்தை பதிவு செய்கிறார். என்ன அப்படின்னா, அந்த 6வது வசனத்திலே அவன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், சிலுவில் அறையப்பட்ட நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறீர்கள், அவர் உயிர்த்தெழுந்தார், அவர் இங்கே இல்லை, இதோ அவரை வைத்த இடம் அப்படி என்று அந்த வசனம் நிறைவு செய்கிறது. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்பதை பல சாட்சிகள் வெளிப்படுத்துகிறது. தேவதூதர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்கின்ற போது பெண்கள் அநேகர் சீஷராக இருந்தார்கள், அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். சீஷர்கள் மட்டுமல்ல, அவருடைய ஊழியத்தின் நிமித்தம் பலன் பெற்றவர்கள் இவர்களும் உயிர்த்தெழுந்திருக்கிறார் என்பதை சாட்சியாக வெளிப்படுத்துகிறார்கள். அதைத்தான் மார்க்கு நற்செய்தியாளரும் நானும் இதை வெளிப்படுத்துகிறேன் என்று அந்த மார்க்கு நற்செய்தி 16ஆம் அதிகாரத்திலே உயிர்த்தெழுதலுடைய சம்பவத்தை பதிவு செய்கிறார். அவர் இங்கே இல்லை, அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். அப்போ அந்த கல்லறை இவர்களெல்லாம் சுகந்த வாசனை பொருட்களை காலை நேரத்திலே ஆண்டவருக்கு கல்லறையிலே அதை செய்ய வேண்டும் என்பது இவர்களெல்லாம் மகதலேனா மரியாள் இவர்களெல்லாம் ஓடி பார்க்கின்ற போது காலி கல்லறையாக அது இருக்கிறது, வெறுமையான கல்லறையாக அது இருக்கிறது. அப்போதுதான் அவர் இங்கே இல்லை, அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார், அவர் வைத்த இடம் இந்த இடம்தான் அப்படி என்பதை அந்த வசனம் முடிகிறது. அப்போ இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளுகின்ற விஷயங்கள் என்ன அப்படின்னா, உயிர்த்தெழுதல் இருப்பதனாலதான் உங்களுடைய ஜெபங்களுக்கும் என்னுடைய ஜெபங்களுக்கும் பதில் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இன்றளவும் யாரெல்லாம் அவருடைய பிள்ளைகளாக உண்மையாய் நடக்கிறார்களோ, யாரெல்லாம் உண்மையாக திருச்சபை செயல்படுகிறதோ, உண்மையான திருச்சபையாக செயல்படுகிறதோ, ஊழியங்கள் ஆண்டவருக்கு பிடித்தமாக செயல்படுகிறதோ, ஊழியக்காரர்கள், போதகர்கள் யாரெல்லாம் ஆண்டவருடைய வசனத்தின்படி தன்னை நடத்துகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இப்போதும் சாட்சியான பல காரியங்களை, அற்புதங்களை, அடையாளங்களை உயிர்த்தெழுந்த பரிசுத்த ஆவியானவர் இப்போது நடப்பித்து வருகிறார். இதுல மாற்று கருத்து எதுவுமே கிடையாது. அதனாலே கடவுளுடைய பிள்ளைகளே, நாம் உண்மையான கிறிஸ்துவை வெளிப்படுத்துகின்ற போது உயிர்த்தெழுந்த ஆண்டவர் நம்மோடு வாழ்கிறார், நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் தருகிறார், நம்முடைய தேவைகளை சந்திக்கிறார், நம்மோடு எப்பவும் கூடவே வந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் இந்த நாளுடைய சத்தியம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.